நண்பர்களே வணக்கம் நான் உங்கள் சீனிவாசன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா சென்னையில் அருகாமையில் உள்ள ஸ்ரீபெரம்பத்தூர் அப்படின்ற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டருக்கு தாண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நெய்யப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்டலம் கூட ரோடு வழியாக வரணும் இது உள்ளே வந்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து செ சென்னை சிட்டி வந்து கொஞ்சம் விரிவாக்கம் ஆகிட்டு இருக்குது அந்த ஏரியாவிலேருந்து தான் நம்ம வந்து இந்த வீடு வந்து நம்ம ஃபால்ட் அட்டன் பண்ணுறது வந்தோம் இதில் வந்து என்ன ஃபால்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தரையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பாசை பிடிச்சி போயிருந்தது இந்த பாசையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து ப்ரூஃப் பெயிண்ட் அடித்து கொடுக்க சொன்னாங்க அந்த அடிப்படையில் நம்ம இந்த வேலையை செஞ்சு செய்ய வந்திருக்கிறோம் அதே மாதிரி இந்த கைப்பிடி செவுறு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு சுத்தமாக இருந்தாலும் மற்ற கைப்பிடி செவுருங்க மற்ற பக்கம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருந்தது அதேமாதிரி இதில் வந்து தர பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்ரூலில் என்ன அது மாடி இங்கே மாடிக்காங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேர் எல்லாம் விட்டுருக்கு அதெல்லாம் வந்து நம்ம கொத்திட்டு சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இந்த வேலையை நம்ம செய்ய வரோம் இதில் வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னாக்கா இந்த வேரில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிட்டு ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டோம் ஊற வச்சுட்டு பிறகு அந்த வேர் எல்லாம் உள்ளே இருக்கிறது ஆல்ரெடி கொத்தி வற்ற அதுக்கப்புறம் அந்த ஆசிட்டு ஊற்றி ஃபுல்லாக அதை கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து அங்கே ஊற வைக்கிறோம் ஒரு அரை மணி நேரம் ஊர்னா போதும் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம்பி பெயிண்டர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து மொத்தம் ஃபுல்லாக சுரண்டி எடுத்துகிட்டு இருக்கிறாரு ஆல்ரெடி முக்கால்வாசி முஞ்சிச்சு இதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம டேம் ரூப் பெயிண்ட்டு அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும் அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து கிராக்ஸியில் பேஸ்ட் பேஸ்டிங் பண்ணிடணும் இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோடுங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெட்ரூமும் சரி அதே மாதிரி கீழே இருக்கிற மாடியும் சரி இது எல்லாமே வந்து தண்ணி ஊற்றி நல்லா க்ள கிளியராக வந்து நாங்கள் கழுவிட்டோம் அதை கழுவிட்ட பிறகு தான் நம்ம வந்து அந்த கிராக் வந்து இப்போ பட்டி பார்க்குறோம் ஒயிட் கிரௌட் யூஸ் பண்ணி நம்ம வந்து பேக்கிங் பண்ணோம் இந்த பேக்கிங் பண்ணுறது வந்து மொத்தமே பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஆறு கிலோ தேவைப்பட்டுச்சு இந்த பில்டிங்கினுடைய மொத்த ஏரியாவுமே வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும் இது இந்த பேரபட்ட வால் இதெல்லாம் மொத்தமே சேர்த்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும் இது வந்து இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து இந்த கோடெல்லாம் எல்லாம் வந்து பேக்கிங் பண்ணோம் தயவு செஞ்சு சொல்கிறோம் யாருமே வந்து தரையில் வந்து கோடு அடிக்காதீங்க கோடு அடித்தாலும் நம்ம இந்த மாதிரி தான் பேக்கிங் பண்ண வேண்டியதாக இருக்கும் அதனால் சொல்ல வரேன் அதே மாதிரி கோடை அடித்தாக்கா இது இந்த மாதிரி இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டில் லீக் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி இதுலேயே வந்து கிராக் விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அதனால் வந்து யாருமே வந்து சிமெண்ட் தரையை பொறுத்த வரைக்கும் கோடு அடிக்கக்கூடாது அப்படின்றது என்னுடைய கருத்து அதாவது வந்து அதுலேயே வந்து நிறைய பாசம் பிடிச்சி போயிருந்தது இதுதான் வந்து முக்கியமான காரணம் ரொம்ப பாச பிடிச்சி போய் அதை வந்து சுரண்டத்துக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிடுச்சு அதே போல் இந்த ரூம்லலாம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ஒயிட் அடித்து கொடுத்துருக்குறோம் இது வந்து பெயிண்ட் வந்து கொஞ்சம் மிச்சமாக இருந்ததுனால இந்த வேலையை நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம் இதில் வந்து நம்ம அடிஷ்னலாக என்னென்ன வேலை செஞ்சோம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா இந்த ஏணிக்கு கீழே இருக்கிற அந்த கட்டை கட்டியிருப்பேன் ரெண்டு கட்டை கட்டியிருப்பேன் அதையும் அது வந்து அடிஷ்னலாக செஞ்சுது அதே போல் இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவுட்ரில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு சன்சைடு இருந்துச்சு இந்த ஏழு சன்சைடுமே நம்ம வந்து அவுட்ரில் எல்லாத்தையும் சுரண்டிட்டு ஏணி போட்டு சுரண்டிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம டேம் ரூப் பெயிண்ட் அடிச்சிருக்கோம் அதே போல் இந்த எட்ரூம் ஃபுல்லாக அவுட்ரில்லாம் நாங்கள் அடிச்சிருக்கிறோம் இது இல்லாமல் பெட்ரூம் மேலே இருக்கக்கூடிய அந்த தரையை த ப்ளஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிரவுட் யூஸ் பண்ணி க்ராக்கெல்லாம் சரி பண்ணி அதிலெல்லாம் வந்து ப்ரூஃப் பெயிண்ட்டு அடித்து கொடுத்துருக்குறோம் இது மொத்த ஃபினிஷிங்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இந்த வால் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா ரெண்டு கோட்டை அடிச்சிருக்குறோம் மாதிரி தரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு கோட் அடிச்சுருக்குறோம் இதுக்கு மொத்த செலவான பெயிண்ட் பொறுத்த வரைக்கும் மொத்தம் பெயிண்ட் எவ்வளோ அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பது லிட்டர் வந்து நம்ம வந்து பெயிண்ட் வாங்கியிருக்கிறோம் எவ்வளோ செலவாச்சு மொத்தமே எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கணக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா டேம் ப்ரூஃபு பதினோராயிரம் ஆயிடுச்சு பெயிண்ட்டு அதுக்கப்புறம் ஒயிட்டு க்ரௌட்டு அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி அறுபது ரூபா ஆச்சு சிமெண்ட்டு ஒரு நூறுரூவா ஆச்சு இரும்பு ப்ரெஷ்ஷு ரெண்டு தகடு ரெண்டு இது எல்லாமே சேர்த்து இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஆச்சு வாட்டர் ப்ரூஃப் ஆயில் வந்து அஞ்சு லிட்டர் தேவைப்பட்டுச்சு அது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு ஆசிட்டுக்கு ஒரு ஐம்பது ரூபாவும் ஏனிக்கு ஒரு இரநூறுவாவும் வாடகாச்சு இதில் லேபர் சார்ஜு ரூபாய் ஆச்சு இதில் ஒரு ஆயரருபா வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ரெண்டு நாளைக்கு சாப்பாடுக்கு ஆயரருபா ஆகிடுச்சு அந்தளவுக்கு இந்த இடத்துல இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு விலை வந்து அதிகமாக இருந்தது அதுதான் காரணம் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு அது மொத்தமே சார்ஜ் வந்து வீட்டுக்காரே ஏற்றுக்கினாங்க எங்களுக்கு வந்து எட்டாயிரம் கொடுத்தாங்க அதை வந்து மொத்த சேர்த்திங்க அப்படின்னாக்கா கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாயிரம் லேபர் சார்ஜ் மட்டும் வருவாங்க ஆக மொத்தம் லேபரும் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னாக்கா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் செலவாச்சு நண்பர்களே மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்